Hello friends, welcome back to Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழி மாதத்துடைய 7ஆம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. அன்றைய சனிக்கிழமை என்ன சிறப்பான நாள்னு கேட்குறீங்களா? அன்றைய சனிக்கிழமை வைகுண்ட ஏகாதசியானது வருது. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வைகுண்ட ஏகாதசியுடைய சிறப்புகளை தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும், அன்றைய ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அன்று நாள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ பெருமாளுக்கு உகந்த விரதங்கள்லேயே ஏகாதசி விரதம் மிகவும் உன்னதமானது, பெரிதானது என்று சொல்லப்படும். இந்த ஏகாதசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறை என 2 தினங்களில் வரும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழி மாதத்தில் தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதசியானது வைகுண்ட ஏகாதசியாக குறிப்பிடப்படும். இந்த ஆண்டுடைய வைகுண்ட ஏகாதசி வரக்கூடிய டிசம்பர் 23ஆம் தேதியானது வர இருக்கு. ஸோ இந்த வைகுண்ட ஏகாதசி இந்த டைம் எந்த கிழமையில வருதுன்னா பெருமாளுக்கு உகந்த சனிக்கிழமையில வருது. ஸோ பெருமாளுக்கு உகந்த கிழமையில வந்து சனிக்கிழமை வந்து ரொம்ப சிறப்பு. ஸோ பெருமாளுக்கு உகந்த விரதம், பெருமாளுக்கு உகந்த கிழமை, இது எல்லாமே இந்த டைம் வருவது ஒரு நன்மைக்கு அடித்தளமாக சொல்லப்படுது. இந்த நன்மைக்கு அடித்தளமாக சொல்லப்படக்கூடிய வைகுண்ட ஏகாதசி நாளில் கட்டாயம் சில விஷயங்கள் நாங்கள் கண்டிப்பாக வந்து செய்யணும் என்று சொல்லப்படுது. அதாவது நாம் எல்லாருமே வந்து அன்றைய நாள் செய்யணும் என்று சில விஷயங்கள் சொல்லப்படுது. அன்றைய நாள் சொர்க்கவாசல் திறக்கிறதெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒன்றாக இருக்கும். ஸோ வைகுண்ட ஏகாதசி நாளில் என்ன செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாதும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா இப்போ தெரிஞ்சு இந்த வைகுண்ட ஏகாதசியில் ஒவ்வொருவரும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஸோ வைகுண்ட ஏகாதசிங்கிற நாளில் வந்து நாம் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் நிறையவே இருக்குது. அதெல்லாம் என்னென்னங்கிறத ஒவ்வொன்றா இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஏகாதசி விரதம் ஃபஸ்ட்டு முதல்ல தோன்றிய அந்த கதையை வந்து சொல்லிடுறேன். புராண கதையை முதல்ல அது தோன்றின அந்த புராண கதையை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது விஷ்ணுவை வேண்டி வழிபடக்கூடிய விரதங்களில் முதன்மையாக இருப்பது இந்த ஏகாதசி விரதம்தான். இந்த விரதத்தை கடைபிடிக்கிறது அஸ்வமேத யோகம் செய்த பலனை கொடுக்கும் என்று புராணங்களில் கூறப்படுது. அதே போல் காயத்ரிக்கு ஈடான மந்திரம் இல்லை, தாய்க்கு சமமான தெய்வம் இல்லை, கங்கைக்கு ஈடான தீர்த்தம் இல்லை, ஏகாதசிக்கு சமமான விரதம் இல்லை என்று இந்த விரதத்தை மகிமை பற்றி அக்னி புராணங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய எடுத்துரைக்கப்படுகிறது. மேலும் இந்த விரதத்துடைய சிறப்பு பற்றி சிவபெருமானே பார்வதி தேவியிடம் எடுத்து கூறியிருக்கிறார் என்பதுதான் புராணங்களில் கூறப்படக்கூடிய ஹைலைட்டான விஷயம். மாதம் 2 ஏகாதசிகள் என்று 24 ஏகாதசிகள் மொத்தம் வருடத்துக்கு வரும். ஒவ்வொருவரும் ஏகாதசிக்கும் ஒரு கதை வந்து இருக்குது. இவற்றில் மார்கழி வளர்பிறை ஏகாதசியானது வைகுண்ட ஏகாதசி என்று சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த வைகுண்ட ஏகாதசியை மோட்ச ஏகாதசி என்றும் அழைக்கப்படும். முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முரண் என்ற அசுரன் இருந்தான். அவன் தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தினான். அவன் செய்த கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று சிவபெருமானிடம் முறையிட்டனர். சிவபெருமானோ அவர்களை திருமாலிடம் சென்று முறையிடும்படி கூறினார். அதன்படி தேவர்களும் முனிவர்களும் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய திருமாலை சந்தித்தனர். காக்கக்கூடிய தெய்வமான அந்த கருணை கடவுள் தேவர்களோடு சேர்ந்து முரணை எதிர்த்து போரிட்டார். போரால் களைப்படைந்த திருமால் பத்திரசிரமம் என்ற இடத்தில் உள்ள ஒரு குகையில் பள்ளி கொண்டார். அந்த இடத்திற்கு திருமாலை தேடி வந்த முரண் பள்ளி கொண்டிருந்த திருமாலை கொல்ல நினைத்து உடைவலை உருவினான். அப்போது திருமாலின் உடலிலிருந்து ஒரு பெண் தோன்றி முரணை வந்து அழித்தாள். இது நடந்த பின் கல்விழித்த திருமால் அந்த பெண்ணை பாராட்டி அவளுக்கு ஏகாதசி என்று பெயரிட்டார். ஏகாதசி என்று பெயரிட்ட அந்த பெண் திருமாலிடம் வர ஒன்றை கேட்டாள். ஏகாதசி அன்று தங்களை நினைத்து நல்ல மனதோடு யார் விரதம் இருக்கிறார்களோ அவர்களை காத்தருள வேண்டும் என்று வேண்டினாள். அன்று முதல் இந்த விரதம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக புராண கதைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரிவிக்கப்படுகிறது. அதாவது ஏகாதசி விரதம் தோன்றினதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த காரணங்கள் இதுதான் என்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்படுது. ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் வந்து என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஏகாதசி விரதத்தை பற்றி தெரியாதவங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் அது தோன்றின புராண கதையை தெரிஞ்சிருப்பீங்க. அதனால் இந்த சிறப்பு வாய்ந்த ஏகாதசியை இந்த வருடம் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறப்புங்கிறது ரொம்ப விசேஷமாக பெருமாள் கோவில்களில் நடைபெறக்கூடிய ஒரு விழா. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விஷ்ணு ஆலயங்கள் அனைத்திலும் சொர்க்கவாசல் திறப்பு விழாவானது நடத்தப்படும். மேலும் இறைவனை தொழக்கூடிய ஜீவாத்ம வைகுண்ட வாசல் வழியாக பரமாத்மாவை சேருகிறது என்ற ஐதீகத்தின் அடிப்படையில் இந்த சொர்க்கவாசல் திறப்பு விழா ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும். இந்த விழா அதிகாலை வேளையிலேயே நடைபெறும். இதில் மக்கள் பலரும் கலந்து கொண்டு இறைவனுக்கு நடைபெறக்கூடிய சிறப்பு வழிபாடுகளை கண்டுகளித்து சொர்க்கவாசின் வழியாக வெளியே வர்றது ரொம்ப சிறப்பு. ஸோ இந்த வைகுண்ட ஏகாதசியில் பெருமாள் கோவிலில் இந்த சொர்க்கவாசல் திறக்கிறது தான் ஹைலைட்டான ஒரு விஷயம். ஸோ சொர்க்கவாசல் திறப்புங்கிறது இந்த வைகுண்ட ஏகாதசியில் மட்டும்தான் நடைபெறும். இவ்வளோ நேரம் வைகுண்ட ஏகாதசி சிறப்புகளையும் இந்த வைகுண்ட ஏகாதசியில் சொர்க்கவாசல் திறப்பையும் பார்த்துட்டோம். இப்போ இந்த நாளில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த விஷயங்களை வந்து பார்க்கலாம். ஸோ வாங்க ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது என்னங்கிறத பார்க்கலாம். வாழக்கூடிய இந்த அவசர உலகில் மாதந்தோறும் வரக்கூடிய ஏகாதசியை அனுசரிப்பது மிகவும் வந்து நல்லது. பிரதம திதியிலிருந்து 10வது நாளான தசமியிலும் துவாதசி திதியிலும் ஒரே வேளை உணவைத்தான் உண்ண வேண்டும். ஏகாதசி நாளில் சூரிய உதயத்துக்கு முன்பாக எழுந்து நீராடி பூஜையில் அமர்ந்து அந்த பரமாத்மனை மனதில் தியானித்து வழிபாடு வேண்டும். அதாவது பெருமாளை வழிபாடு வேண்டும்.
அன்றைய தினம் முழுவதுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விரதம் இருந்து பகவத் இந்த மாதிரியான பெருமாள் சம்மந்தப்பட்ட இதில் வந்து ஈடுபடணும். அதாவது புத்தகங்களை படிக்கிறது அந்த மாதிரிலாம் வந்து ஈடுபடணும். அதே போல் வயதில் முதியவர்கள், உடல் நலிவுற்றவர்கள் பூஜையில் வைத்த நெய்வேத்தியம் செய்யப்பட்ட பழங்கள் சாப்பிட்டு கூட பெருமாளுடைய பேரை சொல்லி அன்றைய நாள் வந்து பூஜை செய்யலாம். அதே போல் அன்றைய நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கட்டாயம் பகலில் தூங்காமல் இருந்து நேரத்துக்கு உரிய வேலைகளில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கர்ம சிரத்தையோடு நாம் பூஜை புனஸ்காரங்களை அன்றைய ஒரு நாள் செய்து முடிக்க வேண்டும். அதே போல் இரவில் விழித்து பகவானுடைய புகழ் பாடக்கூடிய பக்தி பாடல்கள் மற்றும் பசுரங்களை பாடிக்கொண்டு இறை சிந்தனையிலேயே நாள் முழுக்க இருக்க வேண்டும். கண் விழித்து இருந்து பகவானுடைய நாமத்தை சொல்லக்கூடிய பாடல்கள், பஜனைகள் செய்து ஆன்மீக கதைகளை படித்துக்கொண்டு பாராயணம் செய்து கொண்டு மனதை அன்றைய ஒரு நாள் பெருமாளுக்காக ஒருங்கிணைக்க வேண்டும். அதே போல் ஸ்ரீரங்கம் தொடங்கி திருப்பதி வரை உள்ள வைணவ கோவில்களில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடந்தேறும். இதில் பங்கேற்க லட்சக்கணக்கான மக்கள் இறைவனுடைய அருட்கடாட்சத்தை பெற வரிசையில் காத்திருந்து சொர்க்கவாசல் வழியாக சென்று இறை அருளை பெறுவாங்க. அதனால் நீங்களும் அதை அன்றைய நாள் பெறணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் கூட சொர்க்கவாசல் நிகழ்ச்சியில் கலந்துக்குங்க. மறுநாள் துவாதசி நாளில் காலையிலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடன்களை முடித்து விட்டு, அதாவது காலை கடன்களை முடித்துவிட்டு விருந்தினர்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அகத்திக்கீரை, நெல்லிக்கனி, சுண்டைக்காய் ஆகியவற்றோடு அமுதம் வந்து செய்து, அதாவது உணவு சமைத்து அதை பெருமாளுக்கு படைத்து உண்ண வேண்டும். ஸோ அன்றைய நாள் கட்டாயம் செய்ய வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம். அதே போல் அன்று செய்யக்கூடாத சில விஷயங்களும் இருக்குது. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இரவில் அன்றைய ஒரு நாள் கண் விழித்திருக்க வேண்டும் என்பதற்காக தாயம் ஆடுவாங்க. அதற்கு பேசாமல் தூங்கி விடுவதே நன்று. ஏனெனில் எந்த வீட்டில் தாயம் சத்து கேட்கிறதோ அந்த வீட்டில் லட்சுமி தேவி குடியிருக்க மாட்டாள். அந்த விளையாட்டின் போது இதோ 2 போட்டு உன் தலையை கொய்கிறேன், இதோ 4 போட்டு உன்னை வெட்டுகிறேன் என கூறுவோம். ஒரு தெய்வத்திற்கு உகந்த நாளை இப்படி அபசகுண வார்த்தைகளை கேட்டால் எப்படி இறைவனுடைய அருள் கேட்டோம்? அதனால் அன்றைய நாள் அந்த மாதிரி செய்யக்கூடாது. சினிமாவுக்கு செல்வது, தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டு கண் விழித்திருப்பது இதுவும் வந்து தவறான செயல். அதே போல் அன்றைய நாள் பரமபத விளையாட்டு ஆடக்கூடிய வழக்கம் இருக்குது, இதையும் வந்து அன்றைய நாள் செய்யக்கூடாது. ஏகாதசி அன்று உணவும் அளிக்கக்கூடாது. அந்த உணவை யாருக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூடாது. அதாவது கொடுக்கக்கூடிய உணவை வந்து ஏற்கவும் கூடாது. உணவை நீங்கள் கொடுக்கவும் கூடாது, ஏற்கவும் கூடாது. இது வந்து ஒரு நியதியாக சொல்லப்படுது. ஏகாதசி நாளில் விரதம் இருந்து நம்ம படைத்த இறைவனுக்கு நம்ம அந்த சாதம் சாப்பிட்டு தான் நன்றி செலுத்தணும். மன தூய்மை அன்றைய நாள் இருக்கணும். இனிமையான வாழ்க்கை நமக்கு அமைந்திடுவதற்கு இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது. மனோ, வாக்கு, செயல் மூன்றையும் ஒரே நிலையில் அன்றைய நாள் நாம் நிலைநிறுத்தணும். இதுதான் ஏகாதசியுடைய நோக்கம். ஸோ ஏகாதசி அன்னைக்கு என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். ஸோ செய்யக்கூடாததையும் அதை நோட் பண்ணியிருப்பீங்க, அதையும் வந்து அன்றைய நாள் பார்த்துக்குங்க. ஸோ இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு என்ன மாதிரியான சிறப்பு, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத எல்லாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இது வரைக்கும் வைகுண்ட ஏகாதசி பற்றி தெரியாதவங்களுக்கு இன்றைக்கி இந்த வீடியோவில் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வைகுண்ட ஏகாதசி அன்றைக்கி என்ன ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.